ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ நிறைய பேருக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும், நிறைய பேருக்கு வந்து மல்டி கலர் கலெக்ஷன்ஸ் பிடிக்கும், ஒரு சிலருக்கு ரூபி கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸையும் ஒரு மிக்சராக நான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்கே போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் காமிச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனுக்குடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் அப்படிங்கிறதுனால ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ காமிக்கிற எல்லாமே என்கிட்ட ரொம்ப லிமிட்டட் பீசஸ் தாங்க அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் இப்போ ஒன் பை ஒன் பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராபெரி நெக்லஸ். ரொம்ப அழகான நெக்லஸ். நிறைய பேர் இதில் உங்களை எத்தனை பேருக்கு ஒயிட் ஸ்டோன் நெக்லஸ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒயிட் ஸ்டோன் காமிச்சிருக்கோம். அண்ட் நம்ம ஏன்னா மேக்ஸிமம் பீப்புள் வந்து கிறிஸ்மஸ்க்கு ஒயிட் ட்ரெஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு மேட்சிங்காக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு, இந்த ஃபஸ்ட்டு செட் ஆஃப் இந்த நெக்லஸ் நெக்லஸ் கலெக்ஷனில் எது பிடிச்சிருக்குன்றதை ஃபஸ்ட் நீங்கள் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இங்கே காமிக்கிற ஃபஸ்ட்டு ஸ்ட்ராபெரி நெக்லஸ் பார்த்தீங்கன்னா the most most wanted and demanded கலெக்ஷனுங்க. So இந்த நெக்லஸ்க்கு வந்து எவ்வளோ டிமாண்ட் அப்படின்னா நாங்கள் போஸ்ட் பண்ணாலே வந்து உடனே காலி ஆயிரும். அந்த மாதிரியான ஒரு நெக் செட். அண்ட் இது வந்து நிறைய செலிப்ரிட்டிஸும் வேர் பண்ணி நான் நானே வந்து பார்த்துருக்கேன். நான் அவங்களோட ஃபோட்டோ கூட இங்கே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ பேக் சைட் ஃபினிஷிங் எல்லாமே வந்து ரொம்ப அப்படியே பர்ஃபெக்டாக கோல்டில் வர மாதிரியே தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு டைமண்ட் நெக்கில் டைமண்ட் லுக்கில் இருக்கிற மாதிரியான ஒரு நெக் செட். அண்ட் இதோட இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டட் பேட்டர்னில் வரும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ வேர் பண்ணியிருக்கும்போது இன்னுமே ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு ஒயிட்க்கு ஒயிட் மேட்சிங்காக இருக்கும்போது இன்னும் ஒரு டைமண்ட் ஃபீலை வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இது வந்து முன்னாடி நம்ம செவன் ஃபிஃப்டி கிட்டே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கான ஆஃபர் ப்ரைஸ் அண்ட் இது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கிடைக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ். ஸோ இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். அண்ட் மறக்காமல் எங்களோட வாட்ஸ்அப் குரூப்லேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ் நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஸோ இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் ரொம்ப மினிமல். அண்ட் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நிறைய கலெக்ஷன்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பர் ட்ரெண்டியான நெக் செட். இந்த நெக் செட் வந்து உண்மையாகவே எங்களுக்கு கிடைக்கிறதே கஷ்டமாக இருந்ததுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மெஹந்தி பேட்டர்னில் வரக்கூடிய கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப ராயலாக இருக்கக்கூடிய ஒரு நெக் செட். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பிக் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால, அன்கட் ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால பார்க்குறதுக்கே வந்து உங்களுக்கு அந்த டைமண்ட் லுக் அப்படியே கொடுத்துரும். ஸோ இது வந்து உங்களுக்கு இதோட கம்மல் வந்து ரொம்ப ராயலாக இருக்கும். நான் காமிக்கிறேன், ஸ்டட் பேட்டர்னில் தான் வரும் இதோட இயரிங்குமே. அவ்வளோ அழகான ஒரு நெக் செட்டுங்க. இந்த பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக கிளிட்டர் ஆகும். நீங்கள் வெயிலெல்லாம் போகும்போது அந்த கிளிட்டரிங்கே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக காமிக்கும் நம்மளோட நெக்கை.
ஸோ அந்தளவுக்கு ஒரு ப்ரெட்டியான நெக் செட்டுங்க. ஸோ இந்த இயரிங் மட்டுமே வந்து தனியாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ டபுள் நைன் வரைக்கும் வரும். பட் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த செட்டு நம்ம முன்னாடி சிக்ஸ் ஃபிஃப்டி கிட்டே கொடுத்துக்கிட்டு இருந்தோங்க. இன்றைக்கான offer price plus discount sorry discount plus free ஷிப்பிங்கும் வருது. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. ஸோ அடுத்ததுமே ஒரு சூப்பரான நெக் செட் தான். ஸோ இந்த நெக் செட்டுமே வந்து ரொம்பவே யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஸ்ட்ராபெரி பேட்டர்ன் நெக்லஸ் சிமிலராக இருக்கும் இது. பட் ரொம்ப அழகாக இருக்குங்க, நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா இந்த நெக் செட் வந்து அந்த ஸ்ட்ராபெரி எந்த அளவுக்கு வந்து நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கோ அதே மாதிரி இதுவுமே ஒரு நல்ல fast moving and diamond look அப்படியே கொடுக்கறதுனால இதுவுமே மோஸ்ட் டிமாண்டட் நெக்லஸ் தான். ஸோ இங் இங்கே காமிச்சிருக்க இந்த ஒயிட் ஸ்டோனில் எதை விடுறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே வந்து ஹார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸை மட்டும் தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு டைமண்ட் ரெப்ளிகாவாக தான் இருக்கும். அண்ட் இதுக்கான இயரிங்குமே உங்களுக்கு இது மாதிரி ஸ்டட் பேட்டர்னில் புஷ் பேக், நீங்கள் காமிச்ச எல்லாமே உங்களுக்கு புஷ் பேக் பின்னில் தான் வருங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்குமே பேக் செயின் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கும்போது இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ that நம்ம பேக் செயின் போட்டு கொடுத்துருவோம். பேக் செயினுக்கு தனியாக வந்து ப்ரைஸ் வருங்க. பேக் செயின் வேண்டாம் அப்படின்னாலும் நம்ம வந்து ரோப் போட்டு கொடுத்துருவோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். இந்த இந்த நெக் செட் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இது முன்னாடி வந்து இதுவுமே ஃபைவ் டபுள் நைன் அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கிடைக்குது. அடுத்து நிறைய பேருக்கு இந்த ஹஸ்லி பேட்டர்ன் நெக்லஸ் வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸோ இதில் உண்மையாகவே இந்த ஹஸ்லி பேட்டர்ன் வந்து போடும்போது உங்களுக்கு ஒரு ராயல் ஃபீல் இருக்குங்க. நீங்கள் இன்கேஸ் நீங்கள் பென்டென்ட் எதனா வச்சுருக்கீங்க அப்படின்னா இது கூட சேர்த்து வேர் பண்ணாலும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இந்த ஒரே ஒரு நெக் செட் மட்டுமே வந்து நம்மக்கிட்ட ஃபுல் ஒயிட் ஸ்டோன் இப்போ தான் அரைவ் ஆகிருக்கு. இதில் கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. மல்டி கலரும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் நான் உங்கள் உங்களுக்கு யாருக்காச்சும் மல்டி கலர் வேணும் அப்படின்னாலோ இல்லை ரூபி ஒயிட் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பிங் பண்ணி கேளுங்க வாட்ஸ்அப்பில். நாங்கள் உங்களுக்கு ஸ்டாக் இருக்குது அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுறோம். அண்ட் இந்த நெக்லஸ் ஹஸ்லி பேட்டர்ன் நெக்லஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். காஸ்ட்டோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி அவைலபிள் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதோட இயரிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டட் பேட்டர்னில் புஷ் பேக் பின்னோட வந்துருங்க. ஸோ இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஸோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கம்பி மாதிரி தெரியும், பட் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அங்கே கட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. அடுத்ததுமே the most wanted necklace. அதை நான் என் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் எல் எதை வந்துட்டு நான் விடுறதுனே எனக்கு தெரியல. அந்தளவுக்கு எல்லாமே வந்து ஹார்ட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய நெக்லஸ் மட்டும்தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஏரோ நெக்லஸுமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் வாண்டட் நெக்லஸ்.
ஸோ இதுவுமே வந்து நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸு வேர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடும். லைக் சாரியாக இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், அல்லது வந்து சுடிதாராக இருக்கட்டும், என்ன வேர் பண்ணாலும் இந்த ஒரு நெக் செட்டுமே பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிருங்க. இங்கே காமிச்சிருக்க எல்லாமே உங்களுக்கு நான் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு வந்து குர்த்திஸ்லாம் வேர் பண்ணும்போது நெக்லஸ் போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். பட் இந்த ட்ரெ இந்த ஃபஸ்ட்டு காமிக்கிற இந்த செட் எல்லாமே நீங்கள் குர்த்தி வேர் பண்ணும்போது தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சிம்பிளாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரெட்டியாகவும் இருக்கும் அண்ட் டைமண்ட் லுக்கையுமே கொடுக்கும். ஸோ இந்த நெக்லஸுமே வந்து ரொம்ப வாண்டடான ஒரு ஏரோ பேட்டர்ன் நெக்லஸ். அண்ட் இதுக்கான இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு செட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த செட் இப்போ நம்ம காமிச்சிடலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பரான செட்டுங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக மல்டி கலரில், அடுத்து ரூபி கலரில் இந்த மாதிரி மிக்சடாக கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ஹாட் செல்லிங். இங்கே காமிச்சிருக்கிற எல்லாமே ஹாட் செல்லிங் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்ட எதெல்லாம் ஹாட் செல்லிங்கில் இருக்கோ அதெல்லாம் மட்டும் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ கிறிஸ்மஸ் ஸ்பெஷலே வந்துட்டு இந்த ஹா இந்த ஸ்டார்ஸு, இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறது தான் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலே. ஸோ அதனால் வந்து இந்த கலர்ஃபுல்லான ஒரு நெக் செட் பார்க்கறதுக்கு டைமண்ட் மாதிரி இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் தான் பிடிக்கும் அப்படின்னா இதில் ஃபுல் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குங்க. நான் அதையுமே இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்டிகுலராக இந்த திலகம் ஷேப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன். அண்ட் நிறைய பேர் உருவங்கள் இல்லாமல் கேட்பீங்க. அண்ட் இங்கே காமிச்ச எந்த ஒரு நெக்லஸுமே வந்து உங்களுக்கு உருவங்கள் இருக்கிற மாதிரி நான் எடுத்து வைக்கல. எல்லாமே வந்துட்டு உருவங்கள் இல்லாமல் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பர்டிகுலர் நெக்லஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் இருக்குது அப்படிங்கிறதுனால எந்த ட்ரெஸ் போட்டாலும் உங்களால் ஈஸியாக வந்து இதை மேட்ச் பண்ணிக்க முடியும். Not only Christmas, நீங்கள் கலர்ஃபுல்லாக எந்த ஃபங்க்ஷன் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். செவன் ஃபிஃப்டிக்கு கொடுக்குறோங்க. முன்னாடி eight fifty, eight double nine அந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கிறிஸ்மஸ் ஆஃபராக செவன் ஃபிஃப்டிக்கு வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ that எங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். அடுத்தது ரூபி ஒயிட் காம்பினேஷனில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நெக் செட்டுங்க. ஸோ இதில் இந்த ரூபி ஸ்டோன் வந்து நல்ல ஒரு பிக் சைஸில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும். அண்டு நீங்கள் ஃபுல் ஒயிட்டில் ட்ரெஸ் வேர் பண்ணால் கூட இந்த ஒரே ஒரு நெக் செட் போட்டிங்கன்னா போதும், உங்களை செம்ம ராயலாக காமிக்கும், ரொம்ப கிராண்டாக காமிக்கும். அண்ட் இதுக்கான இயரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டட் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. பென்டென்ட் வந்து அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
எல்லாமே இன்றைக்கி காமிச்ச எல்லாமே ஹாட் செல்லிங் கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த செகண்ட் பேட்சில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். செவன் தேர்ட்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸுமே நம்ம முன்னாடி எயிட் ஃபிஃப்டி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருந்தோங்க. இப்போ செவன் தேர்ட்டிக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கலர்ஃபுல்லான நெக்லஸுங்க. ஸோ இந்த நெக்லஸ் வந்து எந்த ட்ரெஸ்ஸை நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி நீங்கள் சாரியாக இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், சுடிதாராக இருக்கட்டும், என்ன வேர் பண்ணாலும் ஒரு பர்ஃபெக்டான லுக்கை கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு நெக் செட் நிஜமாகவே கொடுக்குங்க. அண்ட் பர்டிகுலராக இந்த கம்மல் வந்து நம்ம சொல்லியே ஆகணும். நல்ல ஒரு பிக் சைஸில் ஃபுல் ஏடி ஸ்டோனில் பார்க்க அவ்வளோ ராயலாக, அவ்வளோ ரிச்சாக, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இயரிங் மட்டும் போட்டிங்கனாலே கிராண்டாக தெரியும். இந்த நெக்லஸோடு சேர்த்து போடும்போது இன்னும் கிராண்டாக தெரிவிங்க. இதில் மொத்தம் ஒன்பது கல் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப அழகான ஒரு நெக் செட். முன்னாடி எயிட் ஃபிஃப்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய இந்த நெக் செட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்பவே சிம்பிளாகவும் பார்க்க ரொம்ப எலகெண்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான நெக்லஸ் தான் இது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு பென்டென்ட்டில் மட்டும் உங்களுக்கு க்ரீன் அண்ட் ரூபீஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அண்ட் ராயலாக இருக்குங்க, எலகெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஒயிட்டில் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ ஹைலைட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அந்த ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கோம். ஸோ இதோட இயரிங் வந்து உங்களுக்கு ஸ்டட்டு பேட்டர்னில் வந்துடும். ஸோ அந்த இயரிங்குமே வந்து உங்களுக்கு அந்த பென்டென்ட் டிசைன்லேயே கொடுத்துருப்போம். ஸோ இதோட இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த பென்டென்ட்டோட டிசைன்லேயே இருக்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக புஷ்பேக் பின்னோட வந்துருங்க. அண்ட் அகெயின் இதுக்குமே நீங்கள் பேக் செயின் வேணும்னா இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இது உங்களுக்கு வெறும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. அண்ட் பேக் சைட் லுக் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து இதெல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, குவாலிட்டி வைஸ் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் பேக் சைட் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சூப்பரான பட்டர்ஃப்ளை நெக்லஸ்ங்க. ஸோ இந்த பட்டர்ஃப்ளை நெக்லஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் ஒரு ஒரு ஒன் இயர் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் பிஃபோர் வந்து நான் இதை லான்ச் பண்ணேன். பண்ண நாள்லேருந்து இப்போ வரைக்குமே என்கொயரி வருதுங்க. ஆனால் நம்மக்கிட்ட தான் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. இப்போ திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு சூப்பர் க்யூட்டான பட்டர்ஃப்ளை நெக்லஸ். ஸோ இந்த நெக்லஸில் வந்து உங்களுக்கு மல்டி கலர்ஸ் இருக்கிற மாதிரி அந்த பெரிய பெரிய அன்கட் ஸ்டோன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். லைக் அந்த ரூபி ஸ்டோன், அதுக்கப்புறம் எமரால்டு ஸ்டோன் ரெண்டும் வந்து நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கிறதுனால பார்க்கவே ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். அண்ட் அந்த ரிச் லுக்கையும் ராயல் லுக்கையும் நமக்கு கொடுக்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஸோ எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேர் பண்ணாலும் ஒரு ரொம்ப அழகாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி மல்டி கலரில் நான் ஷோ பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட் செவன் ஃபிஃப்டிங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
அடுத்ததுமே ஒரு சூப்பர் க்யூட்டான நெக் செட் கலெக்ஷன்ஸ். அண்ட் உங்களுக்கு செகண்ட் பேஜில் எது பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் ஃபஸ்ட் பேஜில் இது பிடிச்சிருந்தது, செகண்ட் பேஜில் இது பிடிச்சிருந்தது, அந்த மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது தேர்ட் பேஜுங்க. தேர்ட் பேஜில் ஒரு ஃபோர் செட்ஸ் வச்சுருக்கேன். அண்ட் அதில் ஃபர்ஸ்ட்டு செட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு செட்டுங்க. அதாவது நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குங்க. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து மொத்தம் ஆறு ஸ்டோன்ஸ் வந்துடும். அந்த கீழே வந்து தொங்கல் தொங்கல் வந்து ஆறு வந்துடும். அதில் வந்து ரூபி ரெண்டு, எமரால்டு ரெண்டு, அதுக்கப்புறம் ராயல் ப்ளூ கலர் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அண்ட் கம்மலுக்கு வந்து ரூபி கலர் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இதை விரும்புகிற மாதிரியான ஒரு டிசைனுங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கழுத்தில் போட்டிருக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே ஒரு சூப்பரான நல்ல கிராண்டான நெக் செட் இது. ஸோ வந்து முன்னாடி காமிச்சது சிம்பிளாக இருக்கும், பட் எலகண்ட்டாக இருக்கும். இது வந்து கிராண்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து நல்ல கழுத்து நிறைய வேர் பண்ணணும் அப்படின்னா இது இது வந்து ஒரு சூப்பரான நெக் செட்டாக இருக்கும். கீழே எல்லாமே உங்களுக்கு அந்த ட்ராப்ஸில் வந்து ஃப்ளார்ஸ், ஸ்டோன் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து ரூபி க்ரீன் காம்பினேஷன்லேயும் ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குது. மல்டி கலர் காம்பினேஷன் இது. ஆக்சுவலாக இந்த நெக் செட் பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும் வேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு நெக் செட். நடுவில் வந்து உங்களுக்கு எமரால்டு ஸ்டோன் கொடுத்துருக்கிறதுனால நல்ல ஹைலைட்டடாக இருக்கும். அந்த எமரால்டு வந்து நல்ல பிக் சைஸில் கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப லுக் லுக் வைஸ் வந்து ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கம்மல் வந்து இந்த மாதிரி தான் வரும். கீழே இருக்கிறது வந்து நல்ல தொங்கல் அழகாக இருக்கும். புஷ்பேக் பின்க இதுவுமே. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். இது முன்னாடி செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். நியர்லி டூ ஹண்ட்ரட் லெஸ் ஆயிருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வருதுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிம்பிளாகவும் எனக்கு வந்து ரொம்ப கிராண்டாக போட பிடிக்காது, பட் சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு சூப்பரான நெக் செட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக ரொம்ப கிராண்டாலாம் வந்து போடாமல் ஒரே ஒரு ஒரே ஒரு குட்டி பென்டென்ட் மட்டும் கழுத்தில் தெரிகிற மாதிரி போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இது அட்டிகை பேட்டர்னில் வந்துருங்க, சோக்கர் பேட்டர்னில். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அந்த கம்மல் பாருங்கள், அவ்வளோ ராயலாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எந்த ட்ரெஸ்ஸு வேர் பண்ணாலும் இப்படி ஒரு நெக் செட் போட்டால் யாருக்கு தாங்க பிடிக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான ஒரு நெக் செட். இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பேக் செயின் வாங்கிக்கோங்க. பேக் செயின் வாங்கி போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இது கழுத்தை ஒட்டி போடும்போது பேக் செயினோட போடும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இயரிங்குமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்துடுது. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலரில் நான் காமிச்சிருக்கேன். நடுவில் ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் இருக்குதுங்க. இதில் எனக்கு ஃபுல் ரூபி வேணும் அப்படின்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இப்போதைக்கு நமக்கு நம்மக்கிட்ட இதுதான் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ இந்த ஆஃபரில் த்ரீ ஃபிஃப்டி வித் ஃப்ரீ ஷிப்பிங்கு. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது the most most wanted peacock நெக்லஸ்ங்க. இந்த இந்த செட்டு வச்சோடனே எல்லார் கண்ணும் வந்து இந்த பீகாக் நெக் செட்டில் தான் கண்டிப்பாக இருந்திருக்கும். இது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. இது ஃபோனில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, பட் நேரில் வந்து இதோட லுக்கு வேறு லெவலுங்க, செம்மையாக இருக்கும். ஸோ இந்த நெக் செட் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபுல் ஒயிட்லேயும் அவைலபிள் இருக்குங்க. இப்போதைக்கு இப்போது இப்போ என்கிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இல்லை. பட் வேணும், ஃபுல் ஒயிட்டில் வேணும் அப்படின்னாங்கன்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதோட காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த தோடு பார்த்திங்கன்னா அந்த பென்டென்ட் பேட்டர்ன்லேயே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா நிறைஞ்சிருக்கும், நம்ம காதில் போட்டோன்னா நல்லா நிறைஞ்சிருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து முன்னாடி செவன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ ஃபைவ் டபுள் நைன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. புஷ்பேக் பின்னுங்க, இதுக்குமே இயரிங் புஷ்பேக் பின்னு. ஸோ இந்த செட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் வந்து first page, second page, third பேஜில் எது எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலி இந்த ஒயிட் ஸ்டோனில் வரக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் நெக்லஸ், இது ஆக்சுவலாக இந்த வீடியோக்கு அப்பாற்பட்டது தான். இப்போ நான் காமிச்சது ஃபுல்லாக மேட் ஃபினிஷ். இந்த ஒரே ஒரு நெக் செட் வந்து மைக்ரோ பிளேட்டடுங்க. நிறைய பேர் வந்து இந்த நெக் செட் அவைலபிளான்னு கேட்டு மெசேஜ் பண்ணுறீங்க. இப்போதைக்கு வந்து இந்த நெக் செட் வந்து ஒரு ஃபியூ பீசஸ், ஒரு ஒன்று இல்லை ரெண்டு பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸோ வந்து ரீஸ்டாக் பண்ணிவிட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் வந்து இதை சொல்லணும்னு நினச்சேன். So thank you so much friends. கண்டிப்பாக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் எங்களால் வந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய வேலைகளை பார்க்க முடியும், நிறைய கலெக்ஷன்ஸை கொண்டு வர முடியும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோடு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.